ஆனந்தம். ஒன்று ஒன்று துருவி துருவி பார்த்தோம்னா எப்படி தான் இந்த வாழ்க்கையை வகுத்து பெரியவங்க வச்சாங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது சார், ஆச்சரியமாக இருக்குது. அதனால் நம்ம பிறந்த பிறவிக்கு மகிழ்வோம், இந்த வாழ்க்கையை இறைவன் கொடுத்தானே அதற்கு மகிழ்வோம். இன்னும் சொல்லப்போனால் என்கிட்ட ஒருத்தன் வந்தான் சார், என்னய்யா அவங்களுக்கு காரு கொடுத்துக்கிறான், பங்களா கொடுத்துருக்குறான், பணத்தை கொடுத்தான், எனக்கு என்னையா கொடுத்தான் வச்சான் கடவுள், என்னம்மா அம்மா பாராட்டுற நீ? ஏய் உனக்கு என்ன ஒன்றுமா கொடுக்கல? இல்லையா, உட்கார். உன் கிட்னி என்ன விலை, உன் லிவர் என்ன விலை, உன் ஹார்ட் என்ன விலை, அப்படி கணக்கு போட்டால் ஒரு 8-10 கோடிக்கு வருது. 10 கோடி சொத்தை உன் உள்ளே வச்சு அனுப்பியிருக்கிறான் கடவுள், ஒன்றும் இல்லைன்ற. இது இம்மா நாளாக எனக்கு தெரியாமல் போச்சு. நீ சொல்கிற மாதிரி இதெல்லாம் என் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வெளியில் வச்சிருந்தான்னா நான் கண்டுபிடிச்சிருப்பேன். அது வெளியில் வச்சா நீ வித்துருவேன்னு தெரிஞ்சுதான்டா உன்னை உள்ளே வச்சிருக்கிறான். விலை மதிக்க முடியாத சொத்து நாம தான் சார். அதனால தான் மேலை நாட்டில் ஒரு அறிஞர் உலகத்துக்கு ஒரு பாடம் நடத்தினார் தன்னை வச்சு. அவர் வீட்டுக்குள்ளே இருக்கிற போது பூட்டிக்குவார், அவர் வெளியே போன உடனே திறந்து விட்டு போயிடுவார். அவரே கேட்டாங்க, என்ன ஏன் ஆச்சரியமான மனுஷனாகிற, நீ வெளியே போனால் தான் நான் பூட்டணும், நீ எப்படி நீ வீட்டு வெளியே? விலை மதிக்க முடியாத பொருள் நான் தான், நான் வீட்டில் இருக்கிற போது பாதுகாப்பாக இருக்கணும், நானே வெளியே போன பிற்பாடு இதை எதுக்கு பூட்டணும்? என்ன அருமையான விஷயம், அருமையான விஷயம். மகிழ்ச்சியாக இருங்க ஐயா, சந்தோஷப்படுங்க. உயர்வு தாழ்வு குடும்பத்தில் பார்க்கவே கூடாது. ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். ராத்திரி 1:30 மணிக்கு செகண்ட் ஷோ பார்த்துட்டு கணவனும் மனைவி வீட்டுக்கு வராங்க. தெருவே லைட் இல்லை, இருட்டாக இருக்குது. அவன் சொன்னான், சாவியை குடுமா, இருட்டிலே திறந்து பழக்கப்பட்டவன் நான், அதனால் நானே திறந்துடுறேன். என்ன? ஆமாம் திறந்து கிழிச்ச போயா, இந்த செல்லில் டார்ச் இரு, அந்த டார்ச்சை எடுத்து கையில் கொடுத்து, இது நீ டார்ச்சை அடி, நான் திறக்கிறேன்னு அந்த அம்மா சாவியை வாங்கி போராடுது போராடுது, 10 நிமிஷமாக போராடுது. அவன் சொன்னான், நான் சொன்ன கேட்க மாட்டேன் பத்தியா, சாவியை கொடு, இந்த டார்ச்சை நீ புடின்னா. அந்த டார்ச் இப்படி வாங்கி இந்த அம்மா அடிக்குது, டக்குன்னு அடுத்த செகண்டே திறந்துட்டான். நான் திறந்துட்டேன்னு இவன் தன்னை பற்றி பெருமையாக பேசுறதுக்கு முந்தி அந்த அம்மா சொல்லிச்சு, இப்போ தெரியுதா டார்ச் எப்படி அடிக்கணும்னு? அப்போ தான் சார் அந்த அம்மா வாங்குச்சு. இப்போ தெரியுதா டார்ச் எப்படி அடிக்கணும்னு? அவன் பேசவே இல்லை சார், அவன் மௌனமாயிட்டான் சார். அடேங்க அப்பா, உன் எப்படி வளர்ந்துட்ட, கல்யாணமான புதுசில் பேசுவியான்னு நான் எதிர்பார்த்தேன், இப்போ எப்படி பேசுகிற அப்படின்னு உள்ளூர சந்தோஷம் படுறான் பார்த்தீங்களா? இதை விட ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் எங்கேயா கிடைக்கும்?